Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். எடப்பாடி வென்றாரா, amitshah வென்றாரா, அண்ணாமலை தோற்றாரா? இது பரபரப்பாக அதிமுக அரசியல், பாஜக அரசியல், இரண்டு அரசியலிலே யார் வெற்றி பெற்றார்கள், யார் தோல்வி அடைந்தார்கள்? அண்ணாமலையுடைய பதவி பறித்த பிறகுதான் amitshahவை சந்திப்பேன் என்று எடப்பாடி வெற்றி பெற்றிருக்கிறார். எடப்பாடி இரவு பல முறை பத்திரிகையாளர் சந்திப்பு பல முறை மாற்றி வைக்கப்பட்டது. amitshahவினுடைய ஆலோசனையை, amitshahவை சந்திப்பதை எடப்பாடியார் தொடர்ந்து தவிர்த்து வந்திருக்கிறார். 1.5 வருடங்களாக அதிமுகவும் பிஜேபியும் உறவு முறிந்தது, கூட்டணி உடைந்தது. இப்படி 1.5 ஆண்டு காலம் சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக ஒரு மிகப்பெரிய தியாகத்தை, சிறைக்கு போவது தயார், எத்தனை முறை சிறையில திகாரில் அடைச்சாலும் நான் சிறைக்கு போவதற்கு பெட்டி படுக்கையோடு இருக்கிறேன் என்று தயார் நிலையிலே 1.5 வருட காலம் தாக்கு பிடிக்க முடிந்தது எடப்பாடியாரால். ஆனால் இப்பொழுது லட்சுமண ரேகை கோடு மார்ச் 30 முடிந்த பிறகு டெல்லிக்கு மிரட்டி விரட்டி உருட்டி அவரை டெல்லிக்கு வரவழைத்தார்கள். வரவழைத்த பிறகு அதிமுக பிஜேபி கூட்டணி வைக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், நீங்கள் விரும்பவில்லை என்றால் எங்களுடைய விரும்பத்தகாத சில விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் என்று சொல்லுவதற்கு முன்பு எடப்பாடியாரோடு இருந்த வேலுமணி, தங்கமணி, வீரமணி, CV Shanmugam, health விஜயபாஸ்கரை போன்ற பிஜேபியினுடைய எடுபிடிகள் எல்லாம் டெல்லி வசம் ஆகிவிட்டார்கள். செங்கோட்டையனை டம்மி பொதுச் செயலாளராக்கி மாற்றி அவரை அதிமுக அவர் வசம் ஒப்படைப்பது, இரட்டையிலை அவர் வசம் ஒப்படைப்பது, ஏக்நாத் ஷிண்டேக்களை உருவாக்குவது என்று முடிவுக்கு வந்துவிட்டது பிஜேபி. ஆனால் இதை எப்படி சமாளிப்பது, எப்படி வியூகத்தை வகுப்பது என்று பல நாட்கள் பல மாதங்கள் சிந்தித்து சிந்தித்து செயல்படுத்தி கடைசியாக பிஜேபியினுடைய மிரட்டலுக்கு மகன் மிதுனை காப்பாற்ற, மகனுடைய சம்பந்தி ராமலிங்கத்தை காப்பாற்ற வழியே இல்லாமல் தன்னோடு இருக்கிற சக அமைச்சர்களை காப்பாற்ற பிஜேபியோடு வலியக்க பிஜேபியோடு சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லாமல் டெல்லிக்கு சென்று சரணாகதி அடைந்து விட்டு வந்தார். வந்த பிறகு மீண்டும் தன்னுடைய அஸ்திரத்தை எடுத்து விட்டார். வக்போர்டு மசோதா, பிஜேபி வக்போர்டு மசோதாவிலே முஸ்லீம்களிலிருந்து அதிகாரத்தை இந்துக்களுக்கும் பகிர்ந்து ஒரு மசோதாவை தயார் செய்த பொழுது எடப்பாடி அதை எதிர்த்து விட்டு வெளியே வந்து விட்டார். தமிழ்நாட்டில் திமுக மட்டும்தான் எதிர்க்குமா, நாங்களும் எதிர்க்கிறோம் என்று பதிவு செய்திருக்கிறார் வரலாற்றிலே. இது முஸ்லீம்களுக்கு எதிராக 370 காஷ்மீரில் சட்ட இரவோடு இரவாக ரத்து செய்யப்பட்டது. முஸ்லீம் மக்கள் குடியுரிமை நிரூபிக்கப்படவில்லை, அகதி முகாமுக்கு செல்ல வேண்டும். இப்படியெல்லாம் NRC, CAA இதையெல்லாம் ஆதரித்த எடப்பாடி முஸ்லீம்களுடைய வக்போர்டு மசோதா பிஜேபிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். வரலாறு மாறுகிறது. இந்த வரலாறு பிஜேபியை ஒட்டுமில்லை உறவுமில்லை, பிஜேபியோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்வதற்கான கட்டியம்தான். மணி, அரண்மனையிலே தொங்குகிற அந்த மணியை அடித்தால் அது எச்சரிக்கை மணி, கோயிலை அடித்தால் அது ஆலய மணி. அதே போல எடப்பாடி ஒரு பெரிய மணியை அடித்து எதிர்ப்பை பதிவு செய்து விட்டார். தம்பி 5 நிமிஷம். எடப்பாடி அதை பதிவு செய்து விட்டார். amitshah 3 நாள் சென்னை முகாம். amitshah சென்னை வருகிற பொழுது எடப்பாடியை ஒரு வழி செய்து விடுவார்கள். எடப்பாடி சிறைக்கு போவதற்கு தயாராக இருக்க வேண்டும். கட்சி முழுக்க வேலுமணியிடம் வந்துவிடும், தங்கமணியிடம் வந்துவிடும், செங்கோட்டையிடம் வந்துவிடும். இப்படியெல்லாம் ஒரு பிஜேபி ஒரு கதையை கட்டியது. ஆனால் amitshah சென்னை வந்து இறங்கிய உடன் எடப்பாடி அமித்ஷாவாக மாறிவிட்டார். amitshah எடப்பாடியாக மாறிவிட்டார். சந்திக்க முடியாது. நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் NDA கூட்டணியிலே நான் இணைய முடியாது, என்னோடு தான் நீங்கள் இணைய வேண்டும். இந்த அறிவிப்பை எடப்பாடி தொலைபேசி வாயிலாக அமித்ஷாவுக்கு தகவல் சொல்லிவிட்டார். ஆனால் amitshah என்ன செய்வதென்றே தெரியாமல் அமித்ஷாவுடைய பயணம் தோல்வியிலே அடைந்து விட்டது. டெல்லியிலிருந்து வந்த பத்திரிகையாளர் அத்தனை பேரும் amitshah பயணம் தோல்வி என்று டைட்டில் போடுவதற்கு தயாராகிவிட்டார்கள்.
amitshahவை எடப்பாடி சந்திக்காமல் 4:30 மணி வரை, மாலை 4:30 மணி வரை கட்டிய லுங்கியோடும் பனியனோடும் அமர்ந்து எம்ஜிஆர் படம் பார்த்து கொண்டிருக்கிறார். உளவுத்துறை முதலமைச்சருக்கு தகவல் கொடுக்கிறது, மத்திய உளவுத்துறை amitshahவுக்கு தகவல் கொடுக்கிறது. எடப்பாடி உங்களை சந்திப்பதற்கான எந்த சலனமும் இல்லை, எந்த விதமான தயாரிப்பும் இல்லை. எடப்பாடி ஆற அமர்ந்து அவர் மிக சாதாரணமாக வெளியே கிளம்புவதற்கான எந்த முகாந்தரமும் இல்லை. இப்படி மத்திய மாநில உளவுத்துறைகள் amitshahவுக்கும் முதலமைச்சருக்கும் தகவல் பரப்பிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் எடப்பாடி முதல் தொலைபேசியில நான் உங்களை சந்திக்க வேண்டும் என்றால் அண்ணாமலை பதவி பறிக்க வேண்டும், அண்ணாமலை அந்த சமயத்தில் மாநில தலைவராக இருக்கக்கூடாது, முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, குறைந்தபட்சம் கூட்டணியே கிடையாது. அதிமுக கூட்டணியில் தான் பிஜேபி இணைகிறது. என்டிஏ கூட்டணி என்கின்ற பின்னால் இருக்கிற அந்த திரைச்சீலை அகற்றப்பட வேண்டும். amitshah கட்டளை இட்டதெல்லாம் போய் எடப்பாடி கட்டளையிட ஆரம்பித்து விட்டார் amitshahவுக்கு. டெல்லியில் இருந்த கடுமையான உத்தரவு amitshahவுக்கு. என்ன நடக்கிறது? இன்னும் அரை மணி நேரத்தில் amitshahவுடைய பயணம் தோல்வியிலே முடிந்தது என்று வட இந்திய பத்திரிகையாளர்கள், இந்தி பத்திரிகையாளர்கள், நீங்கள் அழைத்து கொண்டு போன பத்திரிகையாளர் அத்தனை பேரும் தங்களுடைய டெல்லி அலுவலகத்துக்கு, செய்தி சேனல்களுக்கு amitshah பயணம் தோல்வி என்று தகவல் வந்து இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறிவிடும். எடப்பாடி எதை கேட்கிறாரோ, எதை சொல்லுகிறாரோ, குறைந்தபட்ச செயல் திட்டம் எதை சொன்னாலும் எடப்பாடியிடம் சரண்டராகி விடுங்கள். டெல்லியில amitshahவிடம் எடப்பாடி சரண்டர், சென்னையில amitshah எடப்பாடியிடம் சரண்டர். இதுதான் அதிமுக பிஜேபி பரமபத விளையாட்டு. கடைசி வரை நான் என்னுடைய வீட்டுக்கு amitshah வர வேண்டும். amitshah 4:30 மணி நேரம், மாலை 4:30 மணி வரை எங்கே போவது என்று திக்கு தெரியாத காட்டிலே gurumoorthy வீட்டுக்கு, அதே போல தமிழிசை வீட்டுக்கு நேரத்தை எப்படி செலவழிப்பது, இப்படி அங்கங்கு அலைந்து நேரத்தை செலவு செய்தார். gurumoorthy அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார், எடப்பாடி ஜெயலலிதா கிடையாது, சாதாரண ஒரு வெள்ளமண்டி செலுவம்பாளையத்தை சார்ந்த ஒரு கிளை செயலாளர் என்று சொல்லுகிறார். ஆனால் எடப்பாடி மறுத்து விட்டார். சசிகலா பேச்சை பேசக்கூடாது, ஓபிஎஸ் பேச்சை பேசக்கூடாது. தினகரன் இதை தெரிந்து கொண்டு ஆஸ்பத்திரியில் போய் அனுமதிக்க அனுமதி அவர் மருத்துவமனையில் 1706 ITC பார்க்கில் அறை எடுத்து ஓபிஎஸ் காத்து கொண்டே இருக்கிறார். தனக்கு அழைப்பு வரும், தனக்கு அழைப்பு வரும், எடப்பாடியும் தன்னையும் அமர வைத்து பேசுவார் amitshah என்று. amitshahவுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல எடப்பாடிகிட்ட, பிறகு எப்படி ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்? ஆக எடப்பாடியுடைய கொடி நேற்று உயர உயர பறந்தது. amitshah சுத்தி சுத்தி வருகிறார். ITC park, gurumoorthy வீடு, தமிழிசை வீடு, இப்படி பல முட்டுச்சந்துகளை சுத்தி சுத்தி வருகிறார் amitshah. இந்த amitshah இறுதியாக டெல்லியிலிருந்து எடப்பாடிக்கு மீண்டும் தொலைபேசி, நீங்கள் சந்திக்க விரும்புகிறீர்களா விரும்பவில்லையா, சந்திப்பை ரத்து செய்து விடலாமா தொடரலாமா என்று. என்னுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் நான் சந்திக்கிறேன். அதன் பிறகுதான் அத்தனை ஊடகங்களும் amitshahவை நடுரோட்டிலே விட்டுவிட்டு கமலாலயத்துக்கு வந்து விட்டார்கள். அண்ணாமலை மாற்றப்படுகிறார், nainarnagendran புது தலைவர். nainarnagendran வாசல் படியை தொட்டு கும்பிட்டு விட்டு நான் புது தலைவராக பதவியேற்க போறேன் என்று போன பிறகு அண்ணாமலையினுடைய பதாகை தூக்கி எறியப்படுகிறது. அதிமுகவுடைய அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் 13 பேர் அண்ணாமலை மீண்டும் மாநில தலைவராக்கு என்று குரல் கொடுக்கிறார்கள். அந்த குரலை கேட்பதற்கு அங்கே கமலாலயத்தில் ஆட்களே இல்லை. amitshah சென்னையிலே மறக்கடிக்கப்பட்டு விட்டார். ஒரு மணி நேரம் என்ன ஆனாருமே தெரியல. ஊடகங்கள் amitshahவை காட்டி கொண்டிருந்த ஊடகங்கள், நீங்கள் காரில் gurumoorthy வீட்டுக்கு போறாரு, gurumoorthy வரவேற்கிறார், அதையே காட்டி கொண்டிருந்த ஊடகங்கள் அதையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு nainarnagendran தலைவராகிறார், அண்ணாமலை முன்னாள் தலைவராகிறார், பதாகைகள் கலட்டப்படுகிறது, இதெல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிட்டான். என்ன ஆனாரு amitshah? amitshahவை பற்றி யாருக்கு என்ன கவலை? amitshah பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அண்ணாமலையையும் nainarnagendran தான் கவலை. அத்தனை ஊடகவியலாளர்கள் அவங்க பத்திரிகையாளர் சந்திப்புக்காக உள்ளே அடைத்து வைக்கப்பட்ட பத்திரிகையாளர்களுக்கு கரு நாகராஜன் டீ வேண்டுமா, காப்பி வேண்டுமா, கூல்ட்ரிங்க்ஸ் வேண்டுமா, பழச்சாறு வேண்டுமா, தயவுசெய்து போய்விடாதீர்கள். போயிட்டா amitshah பத்திரிகையாளர்களை சந்திக்க வருகிற பொழுது ஒரு ஆள் இருக்காது. இப்படி கரு நாகராஜன், சிகப்பு நாகராஜன், அத்தனை நாகராஜனும் பத்திரிகையாளர்களை தாங்க ஆரம்பித்து விட்டார்கள். 12 மணி பத்திரிகையாளர் சந்திப்பு 2 ஆகி 3 ஆகி 4 ஆகி கடைசியாக 5 மணிக்கு அண்ணாமலை, முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை, nainarnagendran உட்பட அத்தனை பேரும் மேடையிலே எடப்பாடியோடு கம்பீரமாக அமர்கிறார்கள். அமர்ந்த பிறகுதான் amitshah பேசும்போது சொல்லுகிறார், கூட்டணி ஆட்சி. எடப்பாடி சொல்றாரு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு. யார்கிட்ட சொல்றாரு? KP முனுசாமிகிட்ட. அதே மேடையில் அந்த பக்கம் கூட்டணி ஆட்சிங்கிறாரு, இங்கே இவர் ஒன்றும் கிடையாதுங்கிறாரு. இப்படியாக போய் கொண்டிருக்கிறது அதிமுகவினுடைய அரசியல். அதிமுகவிடம் பாஜக சரண்டர் ஆன கதையை நேற்று பார்க்க வேண்டியதா போச்சு. மாநில உளவுத்துறை என்ன நடக்குது, என்ன எடப்பாடி 5 மணி வரைக்கும் கிளம்பி பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வர மாட்டேங்கிறாரு. amitshah சுற்றி சுற்றி வருகிறார். தேனாம்பேட்டை, குரோம்பேட்டை, பேட்டா பேட்டா ராப் பேட்டா ராப். ஆக amitshah கடைசியாக nainarnagendran பதவியேற்ற பிறகு, அண்ணாமலை விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு கரை வேட்டியை கட்டிக்கொண்ட எடப்பாடியார் உடனடியாக கிளம்பி வருகிறார். இதுதான் நடந்த அதிமுக பிஜேபி பரமபத விளையாட்டு. இந்த பரமபத விளையாட்டில் எடப்பாடி வென்றார், amitshah தோற்றார். போன வாரம் amitshah வென்றார், எடப்பாடி தோத்தார். அது அவருடைய எல்லை, இது இவருடைய எல்லை. ஒரு முயலை நாய், வேட்டை நாய் துரத்தி கொண்டே போகிறது. பாஞ்சாலங்குறிச்சி பகுதிக்கு சென்ற பிறகு கட்டபொம்மன் ஆண்ட, வீரபாண்டி கட்டபொம்மன் ஆண்ட அந்த மண்ணுக்குள்ளே புகுந்த முயல் நாயை விரட்டி அடிப்பதாக வரலாறு. அதே போலதான் டெல்லியில எடப்பாடி மிரட்டப்பட்டார் amitshahவால், தமிழ்நாட்டில் amitshah மிரட்டப்பட்டார் எடப்பாடியால். இதுதான் நடந்து முடிந்திருக்கிறது. ஆக அதிமுகவை பிஜேபி விழுங்குமா அல்லது பிஜேபி அதிமுகவை விழுங்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் அண்ணாமலை கதை காலி, சசிகலா கதை இல்லை, ஓபிஎஸ் ஆண்டவனுக்கு தான் ஒழிச்சுன்னு போயிட்டாரு, டிடிவி மருத்துவமனையில் அனுமதி. ஆக தமிழ்நாட்டினுடைய பல கட்சிகள், பல தலைவர்கள் நேற்றோடு இறுதி முடிவு எழுதப்பட்ட நாள் தான் amitshahவினுடைய சென்னை வருகை நடந்த நாள். ஆக பல அரசியல் மாற்றங்களை தொடர்ந்து தமிழர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடிக்கு பின்னாடி 1 கோடி தமிழர்கள், 1 கோடி அதிமுக தொண்டை அணிவகுத்திருக்கிறான். அதுதான் எடப்பாடியுடைய தெம்பு. எடப்பாடி amitshahவை தமிழக மண்ணில விரட்டி உருட்டி மிரட்டி அவரை ஏறக்குறைய தன்னுடைய ஆதிக்கத்தை, தன்னுடைய வலிமையை இந்த மண்ணிலே நிலைநாட்டி இருக்கிறார். அதுதான் தமிழருடைய மாண்பு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.